Friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம வந்து Mahanyas வந்திருக்கோம். மகன்யாஸில் அவங்களோட யூனிக் கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தரமான வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் புது புது டிசைனில் இந்த தீபாவளிக்கு இறங்கிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது three thousand four hundred eighty five ரேஞ்சஸ்க்கு high range salary saree collections. இந்த சாரீஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வியர் பண்ண வெயிட்லெஸ்ஸாக இருக்கக்கூடிய வெயிட்லெஸ் ஒர்க் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதில் கலர்ஸ் பாருங்கள், ரொம்ப அழகான ஒரு டார்க் ஷேட், அதுக்கப்புறம் வந்து இது வந்து ஒரு டார்க் ஷேட் மாதிரியான பீட்ரூட் கலர் இருக்குது, அதுக்கப்புறம் க்ரீன் இருக்குது, பிங்க் இருக்குது. ஸோ வாங்க இந்த கலர்ஸ் எல்லாம் ஒவ்வொன்றா பார்க்கலாம், காட்டுங்கண்ணா. ஸோ சூப்பராக இருக்குங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே, நச்சுன்னு இருக்கக்கூடிய சாரீஸ். இது என்ன மெட்டீரியல்ண்ணா? ஸோ சாரியோட ஃபுல் வியூ பாருங்கள், காட்டுங்கண்ணா. ஸோ சாரீ ஃபுல்லாமே வந்து அந்த ஜிம்மி ஜூ மெட்டீரியலில் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. குட்டி குட்டி அந்த ஸ்டோன் ஒர்க்ஸ் வச்சுருக்கிறது ரொம்ப சாரீ அழகாக எடுப்பாக காட்டுது. பாட்டம் ஃபுல்லாமே உங்களுக்கு அந்த எம்ப்ராய்டரி வந்துட்டு பாருங்கள், grand embroidery weightless saree collection. Blouse உங்களுக்கு நெக் பேட்டர்ன்லையும் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க எம்ப்ராய்டரி டிசைன். ஓகேண்ணா, ரொம்ப அழகான சாரீ கலெக்ஷன்ஸ். எனக்கு கிராண்டாக வேணும்ப்பா, ஒரு பார்ட்டி வேர் சாரியாக வேணும், ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணிட்டு போகிற மாதிரி வேணும், இந்த தீபாவளியை களை கட்டுற மாதிரி நான் வந்து சாரீ வியர் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக தீபாவளிக்கு பெஸ்ட் கலெக்ஷன்ஸ் இதுங்க. சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ நல்லா கிராண்டாக இருக்குது. ஸோ தீபாவளிக்கு நான் கிராண்டாக ஒரு சாரீ வியர் பண்ணணும்னு நினச்சேன் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி சாரீ வியர் பண்ணலாம். ரொம்ப கிராண்டாக இருக்குது சாரீ கலெக்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும். இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. ஓகேண்ணா, அடுத்த சாரீ பார்க்கலாம். இது அதிலே வந்து உங்களுக்கு க்ரீன் பேஸு. ஸோ நான் அழ அழகாக இருக்குங்க. பிங்க் வேணும் அப்படின்னா பிங்க் எடுக்கலாம், இந்த க்ரீன் வேணும்னா நீங்கள் க்ரீன் எடுக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்த ஷேடும் இருக்குது. ஸோ இது எல்லாமே இந்த பேட்டர்னில் அவைலபிள் பேட்டர்ன்ஸ், கலர்ஸ். உங்களுக்கு வந்து இந்த சாரியை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அப்படியே இந்த இமேஜ் நல்லா தெரியிற மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் மகன்யாஸோட காண்டாக்ட் நம்பர் இருக்குது. காண்டாக்ட் பண்ணி இந்த சாரீ கலெக்ஷன்ஸை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் மதுரை மக்களாக இருந்தீங்கன்னா நேராக வாங்க, சாரீ கலெக்ஷன்ஸை டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்து நீங்கள் அள்ளிட்டு போகலாம். ஸோ அவ்வளோ வெரைட்டிஸ், அவ்வளோ கலெக்ஷன்ஸ் ஒரே இடத்துல நீங்கள் வாங்கலாம். நம்ம மகன்யாஸில் விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம். வாங்க, சாரீ கலெக்ஷன்ஸை டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்து வாங்கிட்டு போங்க. இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸோட உங்களை நெக்ஸ்ட்டு காட்டுறேங்க. அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.